ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் பூரட்டாதி திருநக்ஷத்திரம். கோயிலண்ணன் வாழி திருநாமம். தேனமரு மலர்முளரி திருத்தாள்கள் வாழியே, திருச்சேலை இடைவாழி திருநாபி வாழியே, தானமரு மலர்க்கண்கள் தனிவுதரம் மார்பம் தங்கு தொங்கும் உபவீதம் தடந்தோள்கள் வாழியே, மானபரன் மணவாள மாமுனி சீர் பேசும் மலர்பவழவாய் வாழி மணிமுறுவல் வாழியே, ஆனனமுன் திருநாமம் அணிநுதலும் வாழியே, அருள் வடிவன் கந்தாடை அண்ணனென்னும் வாழியே, பேராத நம்பிறப்பை பேர்க்க வல்லோன் வாழியே, பெரிய பெருமாளருளார் பெருமை பெற்றோன் வாழியே, ஏறாறு நன்மதியின் ஏத்தமுள்ளோன் வாழியே, எதிராசன் தரிசனத்தை எடுத்துரைப்போன் வாழியே, பாரார நன்புகழைப் படைக்க வல்லோன் வாழியே, பகர்வசன பூடனத்தின் படியுடையோன் வாழியே, ஆராமஞ்சூழ் கோயில் அவதரித்தோன் வாழியே, அவனி தொழும் கந்தாடை அண்ணனென்னும் வாழியே, புண்ணியனர் புரட்டாசி பூரட்டாதி மண்ணில் உதித்த மறையோனே, எண்ணதியாம் கண்ணிமதில் சூழ் கோயில் கந்தாடை அண்ணனே, இன்னமொரு நூத்தாண்டிரும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.